திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மன்ற குழு பரிசீலித்து எடுத்த முடிவின்படி பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெறவுள்ள நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர்கள் பதவிக்கான தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அதிகாரப்பூர்வ வேட்பாளராக கழகத்தினுடைய பொதுச் செயலாளருடைய ஆணைக்கு கீழ்கண்டவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு நிறுத்தப்படுகிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்று, Thiru I S Inbadurai B A B L ex-M L A அவர்கள், கழக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர். திரு மா Dhanapal M A M L M B A P H D ex-M L A அவர்கள், செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக அவைத்தலைவர், மாவட்ட ஊராட்சி குழு முன்னாள் தலைவர் என்பதை மகிழ்ச்சியோடு பொதுச் செயலாளருடைய அனுமதியோடு இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் தொடரும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற மாநிலங்க மாநிலங்களவை உறுப்பினர்கள் பதவிக்கான தேர்தலின் போது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்திற்கு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை வழங்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதை இதை மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர்கள் அறிவிக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆ கொடுத்துருங்க. இது
அது இது வேண்டியதில்லை, கையெழுத்து போடு.
இது
இப்போ இப்போ ரெண்டு பேர் இப்போ சமரசம் அவங்க கிட்ட அன்னைக்கு பொதுச் செயலாளர் சந்திச்சு அதுதான் பேசியிருக்காங்க.
போகலாம்.
அன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சந்திச்சாரு ஏ கே எஸ் அவர்கள். அவங்க தொடர்ச்சியா பொது வெளியிலேயே கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கொடுக்காம இந்த தடவை ரீடைன் பண்ணிக்கிட்டது ஏன் அதிமுகவே எடுத்துக்கிட்டு
அதாவது ஏற்கனவே கூட்டணியில் இருந்த கட்சி தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம். ஏற்கனவே எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலில் தேர்தல் முடிந்த பின்பு மாநிலங்களவை உறுப்பினர் வழங்கப்படும் என்று கூறியிருந்தார்கள். அதை உறுதிப்படுத்தியிருக்கிறார். அவ்வளவுதான்.
இந்த எலெக்ஷன்ல இந்த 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 எலெக்ஷன்லயே இல்ல அப்படின்றது இந்த இந்த எலெக்ஷன்லயே கேட்டாங்கல்ல, அவங்க தொடர்ச்சியா கேட்டுட்டு இருந்தாங்களே, அதனால கேட்டது.
கூட்டணி கூட்டணி தொடரும். இது கே இது கேள்வியே இல்லை. ஏன்னா ரெண்டு வேட்பாளர் நாங்கள் அறிவிச்சிட்டோம், கேள்வியே இல்லை.
ரெண்டு பேர் பேசிப்பாங்க.
தேமுதிக ஏற்றுக்கிறது தான் இவ்வளோ அதி இவ்வளோ அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
மாநிலங்களவை உறுப்பினர் தேர்வு குறித்தாக அதிமுக தற்பொழுது அறிவித்துள்ளது. அதன்படி பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெறக்கூடிய மாநிலங்களவை தேர்தலில் அதிமுக சார்பாக I S இன்பதுரையும் தனபால் ஆகியோரும் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளனர். கூடுதல் விவரம் நமது செய்தியாளர் ராஜேஷ் இணைகிறார். வணக்கம் ராஜேஷ், சற்று முன்பாக அறிவிக்கப்படும் என கூறப்பட்ட அதிமுகவின் மாநிலங்களவை உறுப்பினரானது தற்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். தேமுதிகவிற்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ஆனால் தேமுதிக தங்களோடு கூட்டணியில் இருக்கும் என்று கே பி முனுசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். நாம் எதிர்பார்த்தது மாதிரியே வேட்பாளர் தேர்வு என்பது சற்று மாறி இருக்கிறது. ஏற்கனவே கடுமையான போட்டி என்பது அதிமுகவில் நிலவியது. முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார் உள்ளிட்டவர்கள் எல்லாம் இந்த பட்டியலில் நீண்டார்கள். இருந்த போதிலும் அதிமுகவினுடைய மாநிலங்களவை உறுப்பினராக போட்டியிடுவதற்காக அக்கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இன்பதுரை தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த மாநிலங்களவை உறுப்பினருக்கான அந்த பதவிக்கான போட்டியிடுவார்கள் என்று அதிமுக சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்பதுரையை பொறுத்த வரைக்குமே தொடர்ச்சியாக அதிமுக சார்பான வழக்குகளில் அவர் தொடர்ச்சியாக பங்கேற்று பல்வேறு கட்ட வழக்குகளை அவர் வெற்றிகரமாக அதிமுகவிற்காக இந்த தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய இரட்டை இலை வழக்கு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் அவருடைய பங்கு என்பது அதீத முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில்தான் தொடர்ச்சியாக கடந்த முறை கடந்த முறை மாநிலங்களவை உறுப்பினருக்கான அந்த தேர்வில் இன்பதுரையினுடைய பெயர் இருந்தது. அப்பொழுது சி வி சண்முகம் தனக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி வேண்டும் என்று கேட்டதன் அடிப்படையில் இன்பதுரை விட்டுக் கொடுத்ததாக அப்பொழுது தகவல் எல்லாம் வெளியாகி இருந்தது. அந்த வகையில் இன்பதுரைக்கு இந்த முறை அதற்கான வாய்ப்பை அக்கட்சியினுடைய தலைமை வழங்கியிருக்கிறது. அதே போல தனபாலை பொறுத்த வரைக்குமே அவர் ஜாதி ரீதியாக ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவருக்கான அந்த வாய்ப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல தேமுதிகவிற்கு சீட் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அடுத்த ஆண்டு ராஜ்யசபா சீட் அவர்களுக்கு வழங்கப்படும் என அதிமுக தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் கூட்டணி தொடரும் என்றும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே இது தொடர்பாக பல கட்டமாக தேமுதிகவிடம் தொடர்ச்சியாக அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள் அனைவருமே பங்கேற்றிருந்தார். அவர்களோட பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தார்கள். அந்த வகையில்தான் தற்பொழுது தேமுதிகவிற்கு அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய அந்த மாநிலங்களவை உறுப்பினர் பதவி என்பது அளிக்கப்படும் என்று உத்தரவாதம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக தொடர்ச்சியாக எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது இந்த அறிவிப்பு என்பது வெளியாகி இருக்கிறது.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.